திரும்ப திரும்ப சொல்றேன், பெரியார் மண் என்று பேசாதீங்க. இது சேர சோழ பாண்டியர் மண், இது பூலித்தேவன் மண், மருதுபாண்டியர் மண், இது வேலுநாச்சியார் மண், தீரன் சின்ன மண், ஆழகமுத்துக்கோன் சுந்தரலிங்கனார் மண், வெறும்புட்டது முத்தரையன் மண், இது கொடிகாத்த குமரன் மண், செக்கிழுத்த செம்மலின் பாட்டன் வஉசி மண், இது முத்துராமலிங்க தேவர் என்கிற தெய்வ திருமகன் மண், பெருந்தலைவர் காமராஜர் என்கிற மண், எங்கள் தாத்தா கக்கனுடைய மண். இது ஒவ்வொருத்தரும் பாருங்க, பெரியார் மண், பெரியார் மண் கோலவரி வந்துடும். இது என் மண், தமிழ் மண். எங்களுக்கு பெரியார் மண் இல்ல, பெரியாரே ஒரு மண்ணு தான் எங்களுக்கு.
தமிழே முட்டா பசங்க பாஷை, காட்டுமிராண்டிங்க பாஷைன்னு நான் சொன்ன போது குதிச்சானுங்க எல்லா பையனும். என்னடா இருக்குது தமிழ்ல கேட்டா பண்ணிக்கலாமேங்கிறோம். 2000 வருஷமா நமக்கு என்ன இருக்குது? அப்படி ஒண்ணு இருக்குன்னா எது? குறள்ல பாப்பியா, நாலடியார்ல பாப்பியா, ராமாயணத்துல பாப்பியா, பாரதத்துல பாப்பியா, சங்க இலக்கிய வெங்காயம் அதுல விளையாடி நீ பார்க்க முடியுமா? வள்ளுவனை எடுத்துக்கிட்டியானா பாப்பானோட அண்ணன் அவன்.